பணியில் வர்றாங்கன்னு உடனே இந்த மனைவி வெளியில் சேஃபான இடத்துல இருந்தவங்க என் கணவரும் குழந்தைகளும் உள்ளே மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப கடினமான இடம் போகிறதுக்கு அப்படின்னா கூட ஒரு கடினமான அந்த பாதையை கடந்து போகிறாங்க. நல்லா பாருங்கள், அறிவியல் தொழில்நுட்பமோ ஆராய்வுகளோ ஆராய்ச்சிகளோ எல்லாம் தாண்டி ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டினுடைய முக்கியத்துவம் அது. அதுவும் இடையூறு இல்லாத, இடைசருகல்கள் இல்லாத, திரும்ப திரும்ப நம்ம ரீஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு எந்த இடையூறும் இல்லாத ஒரு தொழில்நுட்பம் எங்கே இருக்கு, எங்கு அதிக மழை பெய்கிறது என்ற ஆலோசனையை அவனுக்கு வழங்குவது எது? அவன் தொடர்ந்து கண்காணித்த அவனுடைய அவதானிப்பு, அவனுடைய கண்காணிப்பு திறன் எல்லாம் தாண்டி ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருந்திருக்கான். ரொம்ப ரொம்ப முக்கியம் தான் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு. என்னமோ அன்னைக்கு தண்ணி கூட வருது அப்படியெல்லாம் நினைக்கல, நாளைக்கு நம்ம அது செய்யணும் அப்படின்னு நினைக்கல. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. சமீபத்தில் நடந்த Wayanad, Kerala வுடைய Wayanad திடீர் மழைப்பொழிவு, நிலச்சரிவு ஏற்பட்ட ஏராளமான உயிர் பலிகள், கிராமங்கள் மூழ்கி போனது, பல கட்டடங்கள் தங்களுடைய வலிமை இழந்து போனது, பலர் தங்களுடைய வீடுகளை இழந்தது என்று மிகப்பெரிய துயரத்தை உள்ளடக்கியது இந்த Wayanad நிகழ்வு. இந்த Wayanad இந்த சுகமான நிகழ்வில் நான் செய்திகளில் வாசித்த அளவில் கண்டுபிடித்த ஒரு உண்மையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து அதிகம் இடைத்தாக்கங்கள் இல்லாத அல்லது சரி, அதாவது நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறவங்களுக்கு இந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நிகழ்வு Wayanad அந்த சோகத்திலையும் ஒரு சின்ன இது நடந்திருக்கு. என்ன, ஒரு பழங்குடி இன மக்கள், அதாவது அந்த காடுகளிலே வசிக்கக்கூடியவங்க, ஒரு 2 தலைமுறை 3 தலைமுறையாக வசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒருத்தர் வந்து இரவில் ஒரு அந்த Wayanad டில் அந்த நிலச்சரிவு, அந்த கடும் மழை பெஞ்ச பெய்யறதுக்கு முந்தைய இரவு மழை ஆரம்பிச்சிருக்கு. கடும் மழைங்கிறது அப்புறம் தான் வருது. அந்த மழை ஆரம்பிக்கிறப்போ அந்த காட்டுக்குள்ளே இருந்த ஒருத்தர் வந்து உடனடியாக குடும்பத்தை கூட்டிகிட்டு பாதுகாப்பான இடத்துக்கு போகணுன்ட்டு போயிடுறாரு இரவுலேயே. அப்படி போகிறப்போ அவர் வழியில் குழந்தைகளை வந்து வழி தவறிடுதுங்க. ஏன்னா நான் நைட்டு இருட்டுக்குள்ளே அவங்க காட்டில் எல்லாம் நடந்து போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கிட்டு கூட போயிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்க ஏதோ குழந்தைகளை பின்னோக்கி அப்படின்னு நடந்து போகிறாங்க. கொஞ்சம் தூரத்தில் போனது பார்த்தா குழந்தைகள் எங்கேயோ வழி தவறிடுது. அப்போது இவங்க கணவனும் மனைவியும் ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்பவுமே கிட்டத்தட்ட மழை பொழிவு அதிகமாயிடுச்சு. உடனடியாக அவர் என்ன பண்ணுறாரு, தகப்பன் மனைவியை வந்து அங்கே இருக்கிற ஒரு இதில் தங்க வச்சுட்டு அவர் திரும்ப வராரு. வந்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வீட்டை விட்டு நேராக ஒரு சின்ன ஒரு பாதுகாப்பான இடத்துல காட்டுக்குள்ளேயே இடத்துல போய் தங்கிக்குதுங்க. இவரும் அங்கே போய் உட்காந்துடுறாரு, குழந்தைகள், ரெண்டு குழந்தைகளோட. அப்போது மழை அதிகமாகி மரங்கள் சரிந்து விழுந்து நிலச்சரிவு ஏற்படுது. ஆனால் இவங்க இருக்க இடத்துக்குள்ளே அந்த இது இருக்கிற இடத்துல இருக்கிற உணவு மட்டும் வச்சுக்கிட்டு குழந்தையும் தகப்பனும் உட்காந்துருக்காங்க. மழை அதுக்கப்புறம் துயரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நிலச்சரிவு, பள்ளத்தாக்கு, கடும் வெள்ளம் எல்லாம் நடக்குது. அப்போ மீட்பு பணியில் வர்றாங்கன்னு உடனே இந்த மனைவி வெளியில் சேஃபான இடத்துல இருந்தவங்க என் கணவரும் குழந்தைகளும் உள்ளே மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப கடினமான இடம் போகிறதுக்கு அப்படின்னா கூட ஒரு கடினமான அந்த பாதையை கடந்து போகிறாங்க. அந்த மீட்பு படை போகுது, கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் கொஞ்சம் நம்பிக்கையோடு அவங்க சொன்ன இலக்கை நோக்கி போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த தகப்பனும் மூணு குழந்தைகளும் ஏதோ கொஞ்சோண்டு உணவும் கொஞ்சம் அப்படி மயங்கியும் கிடக்குறாங்க, இருக்கிறாங்க, உட்காந்துருக்குறாங்க. மயக்க நிலைக்கு போகல. உடனே அவங்க மீட்டுறாங்க. மீட்பு புள்ளி மீட்டு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து ஏதோ ரொட்டி ஏதோ ஒன்று கொடுத்து மீட்டு வர்றாங்க. அப்போ அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி இந்த இடத்துல. இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை பற்றி நான் சொல்லக்கூடிய கேள்வி தான் என்னென்னா, நீங்கள் எப்படி பெரிய நிலச்சரிவும் அதிக வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்க, எங்கே பாதுகாப்பான இடத்துக்கு நடந்து போனீங்க, வழி தவறு குழந்தைகள் வெளியே தவறிட்டு அது வேறு, ஆனால் எப்படி போனீங்க, எப்படி உணர்ந்தீங்க, எப்படி போனீங்கன்ற விட எப்படி உணர்ந்தீங்க அதிகமாக மழை வரப்போகுதுன்னு? இல்லை, முன்காலங்களில் என் பெற்றோர்களும் நான் இங்கே தான் வாழ்ந்துருக்காங்க, அவங்க வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, அந்த நீரோடைகள் இருக்கு இல்லையா, இவங்க வசிக்கிற மலையில் இவங்க இருக்கிற இடத்து பக்கத்தில் நீரோடை இருக்குது. அந்த நீரோடையுடைய ஓடுற நதியினுடைய சலசலப்பு சத்தம் இருக்குல்ல, அது திடீர்னு கூடிச்சு. மழை இங்கே பெய்ஞ்சிட்டு இருக்கிறது குறைவு தான், ஆனால் நீரோடையுடைய நீர் வரத்துடைய இது அதிகமாகுதுங்கிறது சலசலப்பு சத்தம் வந்து கூடுது, நீர் சலசலப்பு சத்தம் கூடுச்சு. அதை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன், எங்கேயோ அதிக மழை பெய்யுது, அது இங்கே வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அப்போது நம்ம அதுக்குள்ளே பாதுகாப்பான இடத்துக்கு போயிடணும்னு நான் நினச்சேன், அதுதான் நான் கண்டுபிடிச்சது அப்படின்னு. நல்லா பாருங்கள், அறிவியல் தொழில்நுட்பமோ ஆராய்வுகளோ ஆராய்ச்சிகளோ எல்லாம் தாண்டி ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டினுடைய முக்கியத்துவம் அது. அதுவும் இடையூறு இல்லாத, இடைசருகல்கள் இல்லாத, திரும்ப திரும்ப நம்ம ரீஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு எந்த இடையூறும் இல்லாத ஒரு தொழில்நுட்பம் எங்கே இருக்குது? அந்த ஆதி மனிதன் தான் இருந்திருக்கு. அந்த ஆள் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருக்கிறதுக்கு அவருக்கு எந்த இடையூறும் இல்லை. என்ன இல்லை? அவருக்கு செல்ஃபோன் இல்லை, செல்ஃபோனில் பல ஆப்ஸ் இல்லை, யூடியூப் பார்க்க முடியாது, வாட்ஸ்அப் கேட்க முடியாது. நான் யூடியூப்பை வந்து இடைசர்கள்னு சொல்லலை, அது இடைசர்களாக மாறக்கூடிய அபாயம் நிறைந்த நிகழ்வுகளையும் சிலவங்க பண்ணிடுறாங்க, அதனால தான் சொன்னேன். மற்றபடி யூடியூப் is best.
இப்படி எந்த விதமான தொந்தரவும் இல்லாத வாழ்க்கை வாழும்போது அவருக்கு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், நிகழ்வுகள் என்ன நடக்குது அப்படின்னு கணிக்கிற திறன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் நிறைய உங்களுக்கு உபாயங்கள் தோன்றும், அதாவது வழிகள் தோணும், ஆன்சர்ஸ் கிடைக்கும், உங்களுடைய நிறைய ப்ராப்ளங்களுக்கு ஆன்சர்ஸ் கிடைக்கும்னு சொன்னேன். அதாவது கடவுச்சொல் மறந்த கணினிகள் அப்படின்னு ஒரு தலைப்பில் ஒரு சில தொடர்கள் போட்டிருந்தேன். சரியான வரவேற்பு இல்லாதனால நிறுத்திக்கிட்டேன். ஏன்னா அது வரவேற்கக்கூடிய மக்களுடைய குறைபாடா அல்லது நுகர்வு கலாச்சாரம் குறைபாடா அல்லது நான் தரக்கூடியது குறைபாடா, அதுக்குள்ளே போகல, அது போட்டிருந்தேன். அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். அதில் தான் அந்த மனிதன் இரவில் ஒரு நீரோடையின் சலசலப்பில் அந்த சத்தத்தில் ஏற்பட்ட வேறுபாடுகளை அறிந்து எங்கோ அதிக மழை பெய்கிறது, அந்த நீர் நிறைய இங்கே வருது, இங்கே லேசாக தான் மழை, ஆனால் எங்கோ அதிக மழை பெய்கிறது என்ற ஆலோசனையை அவனுக்கு வழங்குவது எது? அவன் தொடர்ந்து கண்காணித்த அவனுடைய அவதானிப்பு, அவனுடைய கண்காணிப்பு திறன் எல்லாம் தாண்டி ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருந்திருக்கான். ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு. என்னமோ அன்னைக்கு தண்ணி கூட வருது அப்படியெல்லாம் நினைக்கல, நாளைக்கு நம்ம அது செய்யணும் அப்படின்னு நினைக்கல. அப்போ ஏதோ ஒரு சலசலப்பு வச்சு கண்டுபிடிச்சிக்கிறான். அப்போது ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் முக்கியம், ஒரு நுண்ணறிவு முக்கியம். இது எல்லாத்தையும் தாண்டி அதை நாம் அப்படி அதை கவனிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு மனநிலை இருக்கணும். இதைத்தான் அந்த நிகழ்வு காட்டுகிறது. தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.